படுத்த படுக்கையா கோமாவில் கடவுள் எனக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். முமைத் கானின் வேதனை என்னன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். என் பேரு மீனா குமாரி அப்படின்ற பாடலுக்கு ஆட்டம் போட்டு தமிழக ரசிகர்கள் மனதுல இடம் பிடிச்சவங்க தான் நடிகை Mumaith Khan. தற்போது இவங்க அளித்திருக்கக்கூடிய பேட்டியில கோமாவில இருந்து மீண்டு மறுபிறவி எடுத்திருக்கிறதா கூறி பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்காங்க. நடிகை Mumaith Khan பத்தி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பாலிவுட் சினிமால ஐட்டம் சாங்ஸ்க்கு கவர்ச்சியா நடனம் ஆடினதுனால சினிமாவில என்ட்ரி ஆகியிருக்காங்க. ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழி படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய இவங்க கமல்ஹாசன் நடிச்சிருக்கக்கூடிய வேட்டையாடு விளையாடு படத்துல நெருப்பை சிக்கிமுக்கி நெருப்பை பாடலுக்கு ஆட்டம் போட்டு ரசிகர்களை கவர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயுடைய போக்கிரி படத்துல என் செல்ல பேரு ஆப்பிள் பாடலுக்கும், கந்தசாமி படத்துல என் பேரு மீனாகுமாரி பாடலுக்கும் பயங்கரமா நடனம் ஆடியிருக்காங்க. ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆனது மட்டும் இல்லாம ரசிகர்களுடைய மனதிலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க ஐட்டம் பாடலுக்கு டான்ஸ் ஆடுறது மட்டும் இல்லாம மம்மூட்டியான், மறந்தேன் மன்னித்தேன், மருதமலை, வில்லு இந்த மாதிரியான பல படங்கள்ல கெஸ்ட் ரோல்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கடந்த சில வருடங்களா சினிமால மார்க்கெட் இல்லாததுனால வீட்டுல பொழுதை கழிச்சிட்டு இருந்த சமயத்துல இணையத்துல விதவிதமா ரீல்ஸ் வீடியோலாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. கோமாவில இருக்கதா ஏதோ சொல்லப்படுது. அண்மையில இவங்க ஊடகம் ஒன்றுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டி ஒண்ணுல வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு வருஷத்துக்குலாம் முன்னாடி முன் வீட்டுல இருக்கக்கூடிய பெட்ல இருந்து கீழே விழுந்து தலையில அடிபட்டுருச்சு. இதுல மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள்லாம் வெடிச்சு போயிடுச்சு, பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, நான் கோமால தான் இருந்தேன்னு சொன்னாங்க. குறிப்பா ஹிந்தி மீடியம் ஒண்ணுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கக்கூடிய பெட்ல இருந்து கீழே விழுந்து தலையில அடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நரம்புகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, மூளை நரம்பு வெடிச்சிருக்குன்னுலாம் சொல்லியிருப்பாங்க. பதினஞ்சு நாள் கோமால இருந்திருக்காங்க. படுத்த படுக்கையா இருந்தது மட்டும் இல்லாம கோமால இருந்து மீண்டுட்டாலுமே குறைந்தது ஏழு ஆண்டுகள் வரைக்கும் எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதனால பழையபடி வேலையை செய்யவோ கவனமா எதையுமே தூக்குறதோ அது எதுவுமே உங்களால பண்ண முடியாம தான் இருக்கு. வீட்டுல ஓய்வு எடுத்துட்டு தான் இருக்கேன். நான் ஓய்வுல இருக்கக்கூடிய இந்த ஏழு ஆண்டுகள் என்ன நானே தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன முமைத் கானாக்கி அழகு பார்த்த கடவுள் பின்னர் அதுக்கப்புறமா என்னோட கெரியருக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தீராத மனவேதனையோட பேசியிருப்பாங்க. இதை பார்க்கும்போது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய சோகம் நம்மளை தாக்குதுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.